வணக்கம் இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை மாயமான் எழுதியவர் திரு நா பிச்சமூர்த்தி ஐயா அவர்கள் பால் வெறும் பால் இவ்வளவு பொட்டலாக என் மனம் இருந்ததே இல்லை ஒன்றிலும் ஊக்கமில்லை உணர்வில்லை காலையில் எழுவதும் வெந்ததும் வேகாததுமாக எதையோ சாப்பிடுவதும் ஆபீஸுக்கு ஓடுவதும் திரும்புவதும் தூங்குவதும் வாழ்வின் கொடுமையை பகல் தாங்குவதும் போதாதென்று கனவில் காண்பதும் இதுவா வாழ்வு இதற்கா பிறந்தும் வருஷம் முழுவதும் இதே கதையானால் மனதில் அமைதி நிலைக்குமா தொழிலில் இன்பம் இருக்குமா உயிரில் ஊக்கம் இருக்குமா அந்த மாதிரியான சோர்வும் சலிப்பும் நிறைந்த நிலையில் இருந்தேன் இதற்கு மாற்று இன்பத்தின் ஊற்றுக்கண் எனக்கு அகப்பட்டால் அல்லவா அமைதியின் அடித்தளம் அண்டினால் அல்லவா யோசித்து யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தேன் உத்தியோகம் பார்ப்பவருக்கு எந்தவிதமான வேதனை உண்டானாலும் ஒரு தெய்வத்தை தான் சரணடைவது வழக்கம் அந்த தெய்வத்தை சரணடைந்தால் இந்த சலிப்பும் அயர்வும் மாறலாம் என நினைத்து ஒரு வாரம் ரஜா எடுத்துக்கொண்டேன் செய்கிற தொழிலை செய்து கொடுப்பது மட்டும் நமது அழிப்பிற்கு காரணமாகாது ஒரே இடத்தில் இருந்து கொண்டு போன வழியே போய்கொண்டு பார்த்த முகங்களையே பார்த்து கொண்டு நாளை கடத்த வேண்டிய தலைவிதி ஏற்பட்டிருப்பது மற்றொரு முக்கிய காரணம் ஆகையால் சென்னைக்கு கிளம்பினேன் நான் இருக்கும் ஊரை விட்டு ரயிலேறினால் செங்கற்பட்டில் இறங்கி ஏறாமல் சென்னைக்கு செல்ல முடியாது நான் ஜங்ஷனை அடைந்த பொழுது சென்னை செல்லும் ரயில் வரவில்லை விசாரித்ததில் வர மூன்று மணி தாமதமாகும் என்று தெரிந்தது என்ன செய்வது உத்தியோகம் பார்த்து பழக்கமாகிவிட்டதால் கீழே உட்கார மனம் வரவில்லை அங்கே கிடந்த ஒரு பெட்டியின் மேல் உட்கார்ந்தேன் என்னுடன் பொழுதும் உட்கார்ந்து விட்டது உட்கார்ந்தால்தான் என்ன சும்மா இருக்கக்கூடாதா பெருமூச்சு வெட்டுக்கொண்டே கொண்டே இருந்தது காற்றுப்பட்டால் காற்றாடி சும்மா இருக்குமா மனதில் உள்ள காற்றாடியின் மீது பெருமூச்சு படபட அது சுழன்று கொண்டே இருந்தது என்னென்னவோ எண்ணங்கள் எழுந்தன பகலுக்கு பின் இரவும் விழிப்புக்கு பின் தூக்கமும் வெறும் பௌதீக உலகத்திற்கு நிகழ்ச்சிகளா அல்லது ஓவியனைப் போல் சித்திரம் என்று எழுதி வேறொரு மறைபொருளை சுட்டிக்காட்டும் தந்திரமா பகலென்னும் உருவெடுத்து காண இயற்கை முயல்கிறதா தொழில் கிட்டாத அமைதி ரஜாவில் கிட்டிவிடுமா கர்மத்தில் காணாத இன்பம் பக்தியில் காணுமா ஸ்தல யாத்திரையின் மர்மம் இதுதானா அயர்வும் சலிப்பும் சிருஷ்டி வேதனையா அல்லது சீரழிவின் தொடக்கமா இந்த மாதிரியான பல எண்ணங்கள் எழுந்து கொண்டே இருந்தன பக்தி ஸ்தல யாத்திரை என்ற விஷயம் நினைவுக்கு வந்தவுடன் கவனம் பிளாட்பாரத்துக்கு திரும்பிவிட்டது அங்கே ஏராளமான யாத்திரிகர்கள் அவர்களுடைய மூட்டைகளும் முடிச்சுகளையும் பார்த்தபொழுது எனக்கு ஒரு பைத்தியக்கார விருத்தி தோன்றிற்று தங்களிடம் உள்ள எல்லாவித அழுக்குகளையும் மூட்டை கட்டி கொண்டு வெடிப்பதற்காக என்று புண்ணிய ஸ்தலங்களை தேடி செல்கிறார்களோ என்று நினைத்தேன் அவ்வளவு அழுக்கு எண்ணெய் பிசுக்கு நாற்றம் யாத்ரிகர்களின் சில ஸ்திரீகள் ஒய்யாரமாக சுருட்டை பிடித்து கொண்டிருந்தார்கள் இரண்டொருவர் பொட்டுக்கடலையும் பொறியுமாக கலந்து இடது கையால் வாயில் அரைத்து கொண்டிருந்தார்கள் இவர்கள் எல்லாருமே என்னைப் போலத்தான் நான் ஒரு பித்தில் கிளம்பியிருக்கிறேன் ஏறக்குறைய அதே மாதிரி பித்தில்தான் கிளம்பியிருக்கிறார்கள் இந்த பித்தே தெரிந்தும் தெரியாமலும் ஒவ்வொரு மனிதனையும் பிடித்துக்கொண்டு வாழ்வை பாழாக்குகிறது இந்த பித்தை தெளிய வைக்கும் மருந்தின் விஷயத்திலாவது தெளிவு இருக்கக்கூடாதா இந்த கூட்டத்தை பார்த்து கொண்டிருந்த பொழுது எனக்கு பின்புறத்தில் பேச்சு குரல் கேட்டது ஆணும் பெண்ணும் ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்தார்கள் நான் திரும்பி பார்க்கவில்லை பேச்சை மட்டும் கவனித்தேன் ஜனவிகிதத்தை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியத்தையும் இல்லாவிட்டால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களையும் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள் பேச்சின் விஷயத்திற்கு பேசிய குரல்களுக்கும் சற்றும் பொருத்தமில்லை இந்த வியப்பில் திரும்பி ஜன்னல் வழியாக பார்க்காமல் இருக்க முடியவில்லை இரண்டாம் வகுப்பு பிரயாணிகள் கணவனும் மனைவியும் என்று மனம் பதிவு செய்துவிட்டது குழந்தைகள் கிடையாதென்றும் மனம் பதிவு செய்துவிட்டது எந்த ஆதாரங்களை கொண்டு இந்த மாதிரி பதிவு செய்தாய் என்று கேட்டால் மனம் நிச்சயமாக விழிக்கும் பதிவுதான் ஆகிவிட்டதே சும்மா இருக்கலாகாதா சத்திரத்தில் சோர் இல்லை என்றால் இலை பொத்தல் என்ற பழமொழியை நினைத்துக் கொண்டது அந்த பழமொழியை போட்டு நாய் எலியை குதறுவது போல் குதற தொடங்கிவிட்டது இந்த மாதிரியான பிளாட்வார காட்சிகளை மனம் பதிவு செய்து கொண்டிருந்த போதிலும் சலிப்பு மட்டும் அடங்கவில்லை பத்தடி தள்ளி பிளாட்பாரத்தில் ஹிக்கின் பாதம்ஸ் புத்தக கடை தென்பட்டது என் கை தானாக சட்டைப்பைக்குள் கனவை போல மற்றொரு யோசனை தோன்றியது சலிப்பையும் அயர்வையும் போக்க பிரயாணத்தை தொடங்கினோம் பிரயாணமோ தடைப்பட்டு விட்டது ஏதேனும் நல்ல புஸ்தகமாக கிடைத்தால் பொழுதும் ஓட்டிவிடலாம் என்று நினைத்தேன் ஒரு ருஷிய கதை புத்தகத்தை இரண்டு ரூபாய்க்கு வாங்கி கொண்டு அதே பெட்டிமேல் வந்து உட்கார்ந்தேன் மொத்தம் மூன்றே கதைகள் இருநூத்தி ஐந்து பக்கம் பாலைவனத்தில் பிரயாணம் செய்கிறவர்கள் தோள் பைகளில் தண்ணீரை எடுத்து செல்வார்களே அந்த மாதிரி இந்த ஒரு புத்தகம் ரயில் பிரயாணம் முடியும் மட்டும் போதுமானது என்று நினைத்து படிக்கத் தொடங்கினேன் சுமார் இரண்டு மணி நேரம்தான் கழிந்திருக்கும் புத்தகத்தின் கடைசி ஏடு வந்துவிட்டது ரசமான புத்தகம் புத்தகம் முடிந்ததும் கூட்டுக்குத் திரும்பும் குருவி போல் பழைய சூனியம் வந்தடைந்தது கண்ணை மூடினேன் ஒரு சல்லடையும் அதன் மீது ஒரு புத்தகம் நீராக கொட்டுவது போன்ற சித்திரம் தெரிந்தன எதற்காக பணத்தை வீணாக்கி புத்தகம் வாங்கினாய் சல்லடையில் ஜலம் நிற்குமா என்ன இன்பம் மிஞ்சிற்று என்று அந்த சித்திரம் குத்தி காட்டுவது போல் இருந்தது அப்பொழுது யாரையா பெட்டி மேலே அதென்ன நாற்காலியா என்று ஒரு குரல் அதட்டவே திரும்பி பார்த்தேன் ரயில்வே சிப்பந்தி அதிகாரத்தின் முன் அகப்பை சித்தர் கூட என்ன செய்ய முடியும் அவன் அதட்டலை கேட்ட என் தத்துவ விசாரணமெல்லாம் எல்லாம் நண்டு போல் வலைக்குள் பதுங்கிவிட்டது அந்த இடத்தை விட்டு நகர்ந்தேன் ஆனால் பொழுதும் அந்த சுமையும் என்னை விட்டு நகரவில்லை இப்படியே நரக வேதனையாக அரைமணி கழிந்தது அதற்கு பிறகு சொர்க்கவாசல் திறந்தது ரயில் ஆரவாரத்துடன் எதிரில் வந்து நின்றது வெகு அடைந்து அதில் ஏறினேன் சென்னை சேரும் வரையில் அதிக சங்கடம் இல்லை ஸ்டேஷனை விட்டு என் நண்பன் வீட்டுக்கு சென்றேன் ஆபீஸ் தவளை என்று நண்பன் என்னை பரிகாசம் செய்வதுண்டு ஆகையால் என்னை பார்த்தவுடன் எதிர்பாராத மழையை வரவேற்பது போல் உஸ்தாகம் பொங்க வா சிருங்கா என்று வரவேற்றான் பிறகு சிறிது நேரம் குடும்ப சுகங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம் காலை உணவு ஆயிற்று பொழுது அப்பொழுது சுமையாக உட்கார்ந்திருந்தது ஆஃபீஸ் இல்லை வேறு வேலையும் இல்லை என்ன செய்வது நண்பனை அழைத்துக்கொண்டு வெளியே புறப்பட்டேன் ஒரு திட்டமும் இல்லை ஒரு குறிப்பும் இல்லை கூறினோம் சுற்றினோம் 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 அப்படி சுற்றினோம் பகல் பன்னிரண்டு மணிக்கு கூட கடற்கரையில் இருந்தோம் திரும்பி வரும் அதுவரையில் சும்மா வந்த நண்பன் கண்டிசதையை பிசைந்து கொண்டே கேட்டான் ஏழு மைலாவது கடந்திருப்போமே எதற்காக சும்மாதான் நண்பன் அல்ல மதியூகி சும்மாதான்பா அதாவது வாழ்வில் பிடிப்பு விட்டு போய் அயர்வு தோன்றிவிட்டதென்று பொருள் மாயமான் சிக்கவில்லை என்ற வருத்தம் வண்டு தேனை தேடுவது போல் பித்துப்பிடித்து அழைகிறாய் மோட்டார் வண்டியும் தார் போட்ட வீதியும் சிமிட்டி மாடியும் வீடில்லா அனாதையும் டிராம் வண்டியும் கொண்டு குடித்தனங்களும் ஆலைகளும் தரித்திரமும் நிறைந்த நகரும் புஷ்பமா என்ன உனக்கு தேன் அளிப்பதற்கு நீ டாக்டரை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்றான் எனக்கு ஒரு குழுக்கு குளிக்கிற்று இந்த அயர்வெண்ணும் வியாதியை கண்டுபிடித்து விட்டானே என்று பிறகு வீடு வந்து சேர்ந்தோம் சாப்பாடு முடிந்ததும் எனக்கு தூக்கம் வந்து விட்டது தூங்காவிட்டால் மனத்திகிரிருந்து என்னென்ன வித கருத்துக்கள் உருவெடுத்திருக்குமோ இரண்டரை மணிக்கு எழுந்தேன் அப்பொழுது கூட பொழுதென்னும் வௌவால் எனக்குள் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருந்தது நல்ல சினிமாவாக ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டேன் ஒரு படத்தின் பெயரை சொல்லிவிட்டு முதல் ஆட்டத்துக்கு போகலாம் என்றான் மூன்று மணி ஆட்டம் இல்லையா உண்டு என்ன அவசரம் வெயில் வேலையில சும்மாதான் அதற்கு மேல் நண்பன் தர்க்கம் செய்யவில்லை ஆட்டத்துக்கு கிளம்பினோம் ஆட்டம் அரை மணிக்கு மேல் ரசிக்கவில்லை எழுந்து போய்விடலாமா என்று கூட தோன்றியது ஆனால் டிக்கெட்டுக்கு பணம் நான் கொடுக்கவில்லை என்ற நினைப்பு அதற்கு ஒரு தடை செய்தது சும்மா உட்கார்ந்திருந்தேன் பெரிய மாம்பழத்தை அணில் குறிப்பது போல் மனதை பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தின்று கொண்டிருந்தது ஆட்டம் முடிந்து வீடு திரும்பினோம் இரவு சாப்பாட்டிற்கு பிறகு தனியாக கடற்கரைக்கு சென்றேன் நிலவின் ஒளியில் அலையின் ஏற்ற தாழ்வில் ஒரு சுடர் தெரிந்தது வீடு திரும்பி வந்து படுத்துக்கொண்டேன் படுத்ததும் சிந்தனை ஓடியது கஸ்தூரி மான் என்கிறார்களே அது உண்மையா கஸ்தூரி வாசனையை தேடி காடு முழுவதும் மான் அலைகிறது என்பது உண்மையா அந்த மாயை மாலை போலதான் மனமா தனக்குள் இருக்கும் நிலையான ஊற்றை அறியாது அதை தேடி பிரயாணத்தையும் யாத்திரையையும் புஸ்தக படிப்பையும் சினிமா பார்ப்பதையும் மேற்கொள்வது சரியா இதே சந்தேகத்துடன் மறுநாள் காலையில் எழுந்தேன் ரஜாவை ரத்து செய்துவிட்டு ஊருக்கு திரும்ப வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மேவி நின்றது நண்பனிடம் விடை கொண்டு கிளம்பினேன் ஊருக்கு வந்த மூன்றாம் நாள் நண்பனிடம் இருந்து கடிதம் வந்தது நான் புது புஸ்தகம் ஒன்றை மறந்து வைத்துவிட்டு திரும்பியதாக எழுதியிருந்தான் புஸ்தகத்தை ஞாபகம் இல்லாமல்தான் தான் வைத்துவிட்டு திரும்பியிருந்தான் ஆனால் இப்பொழுது அந்த மாதிரி தோன்றவில்லை பிரயாணத்தில் இன்பம் தெரியவில்லை சினிமாவில் தெரியவில்லை புஸ்தகத்திலும் தெரியவில்லை இவைகளால் என்ன பயன் என்று எனக்குள் இருக்கும் எதுவோ ஒன்று கருதி அந்த அறிவின் அறிகுறியாக புஸ்தகத்தை வேண்டுமென்றே மறந்துவிட்டு வந்ததாக தோன்றியது இந்த தெளிவான ஞானம் வந்ததும் நண்பனுக்கு கடிதம் எழுதினேன் மான் கஸ்தூரியை தேடி இனிமேல் அலையாது இனிமேல் புஸ்தகம் சினிமா ஒன்றும் தேவையில்லை டாக்டரும் தேவையில்லை இந்த முடிவின் விளைவாகத்தான் புஸ்தகத்தை விட்டு வந்தேன் இனிமேல் செய்யும் தொழிலில் இன்பம் காணப்போகிறேன் என்று பதில் எழுதினேன் சரிதானே இப்பொழுது மாயமானின் குளம்போசை நெஞ்சிலே கேட்கிறது இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்